உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்க நினைத்த காரியம் ஜெயிக்கணும், நினைத்தது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சால், ஆனா நான் பொறுமையா இருப்பேன், ஆனா காலத்துக்கு நான் வெயிட் பண்ணுவேன், ஆனா நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாரு அப்படின்னா சிவபார்வதி தான். இதுதான் சத்தியம். சிவனும் சக்தியும் சேர்ந்து சிவமாக நீங்கள் வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததும் நடக்கும், நீங்கள் நினைக்காததும் நடக்கும்.
பணம் வசியமாகும், பணம் நிறைய சேரும் அப்படின்னா அது என்ன பொருள், அதை எப்ப செய்யணும், அதுக்கான பரிகாரம் என்ன?
அப்ப பணப்பெட்டியில தான் பணம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த மித்தை நீங்க ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு அன்பார்ந்த நேயர்களை உடைச்சிருங்க. ராஜ நிலவாசலை சுத்தமா வச்சுக்கணும். ராஜ நிலவாசலை சுத்தமா வச்சுக்கணும்னா உங்க குலதெய்வத்தோட மண்ணை எடுத்துட்டு உள்புறமா எடுத்து கட்டி வச்சிடணும். இந்த கேஷ் வைக்கிற இடத்துல போய் தப்பு தப்பான வார்த்தைகள் பேசுறது. பாதி பேர் வந்து வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை திட்டி திட்டி பேசுவாங்க. அதே மாதிரி பணம் எண்ணிட்டே இருக்கும்போது இல்லை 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 இல்லைன்னு சொல்லியே சில பேர் சண்டை போட்டுக்கிட்டே ஃபோன் பேசுறது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகள் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
சார்? இப்போ ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனால் அப்படி நடக்குதான்னு கேட்டால் பல பேருக்கு நடக்கிறது கிடையாது. நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஸோ நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்க. அந்த பரிகாரங்கள்லாம் வந்துட்டு ஜெயிச்சும் இருக்கு. ஸோ அதில் எங்களுக்கு ஏதாவது ஒரு சில பரிகாரங்கள் சொல்லுங்க, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டெஃபினட்டா நம்ம நிகழ்ச்சியோட பெரிய பலமே நம்ம ஆதன் ஆன்மீகத்துக்கு ஒவ்வொரு டைம் நான் வரும்போதும் நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் இந்த 6 வருஷமாக உள்ளே வரோம். அது காரணம் என்னென்னா அவங்களுடைய இதை நம்ம பாராட்டணும், இந்த நிர்வாகத்தை. காரணம் என்னென்னா எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள் மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறத எடுக்கக்கூடிய தன்மைகள் அது ஆதன் நிர்வாகத்துக்கு முதல்ல நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அந்த வகையில் நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் இன்னைக்கு இந்த சீக்ரெட்டுன்ற ஒரு தியரி இருக்குது, இந்த ரோண்டா பிரைன் தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் எதை நினைத்து பயணப்படுகிறோமோ அதுவாக மாறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி அப்படிங்கும் போது நம்ம அவங்களுக்குலாம் பண்பாட்டையே சொல்லி கொடுத்தவங்க, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய மேலை நாட்டில் சொல்லக்கூடிய தன்னை மேலை நாடுன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்காரங்க சொல்றதெல்லாமே நம்ம ஒரு பெரிய தியரியா எடுத்துட்டு என்னமோ நம்ம தமிழர்கள்லாம் என்னமோ முட்டாள்கள் மாதிரியும் என்னமோ நம்மெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் போய் கையேந்தி நிற்கணுங்கிற மாதிரி நினைக்கிறதே முதல்ல அபத்தம். நீங்கள் அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ ஆர்கிடெக்சருக்கு ஒரு உதாரணமானது யாரு? நம்ம தமிழர்கள், ராஜராஜ சோழன் ஐயா. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல நினைக்கிறது எல்லாமே நடந்துருச்சுன்னா பல நேரங்களில் பிரச்சனை தான் வரும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அச்சோ இன்னைக்கு நமக்கு 1 கோடி ரூபா வந்தால் நல்லா இருக்குமே, இல்லை ஒரு 1000 ரூபா வந்தால் நல்லா இருக்குமே, இல்லை லட்ச ரூபா வந்தால் நல்லா இருக்குமே, அந்த கடன் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்மளுடைய சாஸ்திரப்படி நமக்கு அது வந்து கிடைக்கக்கூடாதுன்னு விதி இருந்தது அப்படின்னா நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களோ அந்த கிரகங்கள் வந்து கெடுத்து தான் கொடுக்கணும்னு அந்த ஜாதகத்தில் விதி இருந்தால் அந்த நேரத்தில் என்னதான் சுவாமி கும்பிட்டாலும் என்னதான் பரிகாரம் பண்ணாலும் கிடைக்காது. ஆனால் அதோட என் பாயிண்ட் கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கவங்க கீழே தாராளமாக கமெண்ட் பாக்ஸ் டைப் பண்ணுங்க, உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். செகண்ட், அப்போ அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொன்னால் என் அன்பார்ந்த நேயர்களே, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தால் தயவு செஞ்சு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை, நான் ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன, மேடம் வந்து சொன்னாங்க, அது உண்மைதான், நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க, சத்தியமா உண்மைதான். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம பில்டப்லாம் பண்றது இல்லை. உடனே இதை தூக்கி இந்த பக்கம் போடுங்க ஜெயிச்சிருவீங்க, இதை தூக்கி இப்படி போடுங்க ஜெயிச்சிருவீங்க அப்படிலாம் சொல்றது இல்லைங்க. அப்போ அவங்களுடைய சுயஜாதகத்தின் ஷட்பலத்தை பொறுத்து அந்த நேரங்கள்ல அவங்க வீழ போறாங்கன்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா பெரிய வீழ்ச்சி இல்லாமல் தடுக்கிறதுக்கு ஒரு உதவியா இருக்கும், கருவியா இருக்கும். ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு இந்த நேரத்துல வந்து டாப் கியர் போட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு விதி இருந்ததுன்னா எத்தனையோ பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், அது சினிமா ஆக்ட்ரஸாக இருக்கலாம், ஆக்டர்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கலாம், நீங்கள் அடிச்சு பண்ணுங்க சார் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு அவங்க ஜெயிச்சிருவாங்க. காரணம் அது என்னுடைய விஷயமானா சத்தியமாக கிடையாது. அப்போ அதில் எங்கே சூக்ஷமங்கள் இருக்கு? நம்மளுடைய மூதாதையர் கண்டறிந்து கொடுத்த இந்த அற்புதமான ஜோதிட கலை. அப்போ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளை ஃபாலோ, அடியேனை ஃபாலோ பண்ணுறவங்க, ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜியை ஃபாலோ பண்ணுறவங்க, உங்களுடைய சுயஜாதகத்தின் ஷட்பலங்களை நீங்கள் தெரிஞ்சுக்காம யார் தெரிஞ்சுக்க போறாங்க? அப்போ ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. இதற்கான டைரக்ட் ஆன்சர் சொல்லணும்னா உங்க ஜோதிட பலன் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறது அத்தியாவசியம். அது இல்லாமல் நீங்க நினைத்த காரியம் ஜெயிக்கணும், நினைத்தது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சால், ஆனா நான் பொறுமையா இருப்பேன், ஆனா காலத்துக்கு நான் வெயிட் பண்ணுவேன், ஆனா நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னா கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாரு அப்படின்னா சிவபார்வதி தான். இதுதான் சத்தியம், சரிங்களா? அது மாந்திரிகமா இருக்கட்டும், தாந்திரிகமா இருக்கட்டும், அதே மாதிரி வைதிகமா இருக்கட்டும், நான் சொல்றது எல்லாமே நீங்க எந்த சாஸ்திரங்கள் வேணா படிச்சு பாருங்க. அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா சிவபார்வதி தான். அப்போ சிவபார்வதி ஸ்வரூபமாக நீங்க சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லைங்கிற மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்து சிவமாக நீங்கள் வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததும் நடக்கும், நீங்கள் நினைக்காததும் நடக்கும். அப்ப அதுக்கு எளிமையான ஒரு சித்தர் மந்திரம் சொல்றேன். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். அப்படின்னா என்ன? அடா ஏதோ பெருசா சொல்ல போறான் அந்த ஆளு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, என்ன எளிமையா சொல்லிட்டா அப்படியே அப்படின்னு நினைச்சா இதுதாங்க சத்தியம். அதோட சித்தரோட சூட்சம அந்த மந்திரம் என்னன்னா, சிவம் அப்படிங்கிறது சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாத்துகிறார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை ஜெயிக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்ற ஆணவத்தை அழித்து விடுகிறோம். அப்ப சரணாகதி ரூபமாக அம்மா தாயே ஐயா எனக்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நீ தான் என்னை காப்பாத்துற, நீ தான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சரண்டர் டு காட். இதுக்குள்ள போகும் பொழுது நிறைய மாற்றங்கள் மந்திர ரீதியா உங்களுக்கு உணர முடியும். இதை நீங்க போகும்போதெல்லாம் சொல்லலாம், நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அந்த டயத்துல சொல்லலாம். சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இந்த சுயஜாதகத்துக்கு இந்த மாதிரி வழிபாடுகளை கற்றுக்கோங்க. எல்லாத்துக்குமே கோடிக்கணக்கில் பரிகாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்றுக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் சத்தியமாக ஜெயிப்பதற்கான அதுக்கு எல்லா விஷயங்களும் நம்மள்ட்ட வர்றவங்க ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்க ஜெயிச்சிடுறாங்க, அந்த பெருமையை நமக்கு கொடுத்துட்றாங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா, சாஸ்திரப்படி நம்ம சொல்லி கொடுக்கறதுனால அவங்க ஜெயிச்சிடுறாங்க.
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பணப்பெட்டியில வந்துட்டு பணம் சேர்த்து வைக்கிறது, பணம் சேர்றது அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். சம்பளம் வாங்கிட்டு போறோம், ஆனா வாங்குற சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளேயே காலியாயிடும். நிறைய பேருக்கு கடன் கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, காசு பணம் தங்கவே தங்காது. நீங்க நிறைய பரிகாரங்கள் வந்து இதுக்காக சொல்லியிருக்கீங்க. இந்த பணப்பெட்டியில வந்துட்டு இந்த ஒரு பொருள் போட்டு வச்சோம் அப்படின்னா பணம் வசியமாகும், பணம் நிறைய சேரும் அப்படின்னா அது என்ன பொருள், அதை எப்ப செய்யணும், அதுக்கான பரிகாரம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சந்தோஷமா. அதுக்கு முன்னாடி இன்னொரு விளக்கமும் சொல்லிட்டு இதுக்கு சொல்றேன் அன்பர்களே. எப்பயுமே புரிஞ்சுக்கணும், தனம் அப்படின்னு சொன்னா மகாலட்சுமின்னு சொல்றோம், சரியா? ஆனா ஆதி காலங்களில் எடுத்தீங்கன்னா நிறைய புக் படிங்க, சாஸ்திரங்கள் படிங்க, லக்ஷ்மிக்கே லக்ஷ்மி அருள் இல்லாமல் இருக்கும் பொழுது லக்ஷ்மியே யாருக்கிட்ட போய் நின்னாங்க, மகாலட்சுமி ஸ்வரூபமா மாறுறதுக்கு நின்னாங்கன்னா நம்ம பரமேஸ்வரன்ட்ட தான் நின்னாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஐஸ்வர்யேஸ்வர ஸ்வரூபம் யாரு அப்படின்னீங்கன்னா நம்ம சிவபெருமானே. அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்ப பணப்பெட்டியில தான் பணம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த மித்தை நீங்க ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு அன்பார்ந்த நேயர்களை உடைச்சிருங்க. அப்ப உங்க ஆத்துக்குள்ள மீன்ஸ் உங்க வீட்டுக்குள்ள உங்களுக்கு செல்வ கடாட்சம் வரணும்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும். கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும்னா இதுல உடனே நீங்க என்ன கேட்கக்கூடாது, இங்க வீட்டுல வாஸ்துபடி டாய்லெட் சரியில்லைன்னு சொல்லி வாஸ்துவையும் பக்தியும் போட்டு குழப்பிடக்கூடாது. நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்றது என்ன, இது செல்வம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கழிவான இடங்களை சுத்தமா வச்சுக்கணும். அப்படின்னா என்ன, டாய்லெட் ஏரியாஸ், இந்த மாதிரி எந்த இடத்துலையும் உங்கள் வீட்டில் நாத்தம் அடிக்கிற மாதிரி ஒரு இடங்கள் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அழுக்கு அழுக்காக வீட்டில் சேர்த்து வைக்கக்கூடாது. நீங்கள் உடனே என்ன சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு வாஸ்து நிபுணர் இதை சொன்னாருங்க அதனால ஜெயிச்சிருச்சு, இதெல்லாம் பேசிக்கான விஷயம். ஸோ அதனால அந்த அழுக்கு மூட்டையை தூக்கி வைக்கிறது, அதே மாதிரி விளக்க மாத்தெல்லாம் சேர்த்து ஒன்றா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பான விஷயங்களை தான் உள்ளே கொண்டு வரும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இதை நீங்கள் உள்ளே வர வைக்கணும்னா தயவு செஞ்சு ஜீவகாருண்ய அடிப்படையில் வெளியே நீங்கள் போடக்கூடிய கோலம் போடக்கூடிய அன்பான தோழர்களோ தோழிகளோ, சில பேர் வீட்டில் ஜென்ஸும் நல்லா அழகாக கோலம் போடுறீங்க, அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கலர் கோலமாவெல்லாம் போடுறதை விட்டுட்டு பச்சரிசி மாவை எடுத்து அதில் கோலம் போடுங்க. அதில் ஒரு 4 எறும்பு சாப்பிடணும்னு நினைக்கணும். அப்படி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா உள்ளேருந்து தான் வெளியேந்து தான் உள்ளே கொண்டு வர போறீங்க. அதே மாதிரி நிலவாசலை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். ராஜ நிலவாசலை சுத்தமாக வச்சுக்கணும். ராஜ நிலவாசலை சுத்தமாக வச்சுக்கணும்னா உங்கள் குலதெய்வத்தோட மண்ணை எடுத்துட்டு உள்புறமாக எடுத்து கட்டி வச்சிடணும். அதை ஒரு 48 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அதை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ கோயிலில் போட்டு திருப்பியும் அந்த குலதெய்வத்தில் எடுத்துட்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா பணப்பெட்டிக்குள்ளே வருவோம். இந்த பணப்பெட்டிக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய பாசமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, வீட்டில் மேக்சிமம் இந்த கேஷ் வைக்கிற இடத்துல போய் தப்பு தப்பான வார்த்தைகள் பேசுறது. பாதி பேர் வந்து வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை திட்டி திட்டி பேசுவாங்க. அதை நான் சொல்லக்கூட கூச்சப்படுறேன், சரிங்களா? அப்படிங்கும்போது சனியன் திட்டுறது, இதெல்லாம் பண்றது மகா பாவம். நீங்க புரிஞ்சுக்கணும். அவர்தான் தொழில்காரகன், அவர்தான் லாபக்காரகன். ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்லாக இல்லை அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் கீழே போயிடுவாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி கிரகங்களை போட்டு திட்டுறது, அதே மாதிரி அவ சொல்களை பேசுறது, அதே மாதிரி பணம் எண்ணிட்டே இருக்கும்போது இல்லை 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 இல்லைன்னு சொல்லியே சில பேர் சண்டை போட்டுக்கிட்டே ஃபோன் பேசுறது, இதெல்லாம் நீங்க மாற்றணும். ரெண்டாவது விஷயம், மனம் கமழக்கூடிய விஷயங்கள். மனம் கமழக்கூடிய விஷயங்கள்னா மல்லிகைப்பூ வைக்கணும். சும்மா அங்கே போய் பர்ஃப்யூம் அடிக்கக்கூடாது, நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நாள் அது வாடத்தான் செய்யும், சரிங்களா? அந்த மல்லிகைப்பூ வைக்கிறது, பச்சை கற்பூரத்தை எடுத்து வைக்கிறது. அந்த பச்சை கற்பூரத்தை நீங்க தனியாக எடுத்து வைக்கலாம். இல்லை சிகப்பு கலர்ல நல்லா பல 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 பலன்னு இருக்கக்கூடிய சிகப்பு கலர்ல துணியில எடுத்து பச்சை கற்பூரத்தை எடுத்து வைக்கலாம். அதுலேயே தாந்திரிக மூட்டைன்னு சொல்லுவோம். பச்சை கற்பூரம் வச்சுக்கிறது, ஏலக்காய் வச்சுக்கிறது, அதோட பிரிஞ்சி இலையை எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் பொடிச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து அதில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் எப்பயுமே அந்த கேஷ் பாக்ஸில் வைக்கிறதுல நல்ல வசதியாக இருக்கீங்களா, தங்க காயின் 108 காயின் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா வெள்ளி காயின் 108 இதுங்க. இல்லைங்க இன்னும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்ககிட்ட தங்கம் சேரக்கூடிய அளவுக்கு வரும். என்ன பண்ணணும், ஒரு 1 ரூபாய் காயினை 108 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. 108 காயின் எடுத்து வச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியில் பட்டு துணியாக இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது தாந்திரிக பூஜை.
அப்போ நீங்கள் இதை எடுத்து வச்சுன்னு என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் சிவபார்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய திருவுருவ படத்தையோ அதை சுவாமியாவே நினச்சிக்கோங்க. நினச்சிட்டோ இல்லை உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்ததுன்னா சிவபார்வதி ஸ்வரூபம் தான் சிவலிங்கம், அதை புரிஞ்சுக்கணும். அவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்வர்ண அபிஷேகம்னு சொல்லப்படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம அப்படின்ட்டு அபிஷேகம் பண்ணுறது. அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாது, அவர் மேலேயே தூக்கி போடணுமா அப்படிலாம் தேவையில்லை. மேலேந்து இருக்கிற மாதிரி பாவனையாக எடுத்து எடுத்து அந்த 108 காயின் போடுறது. திருப்பியும் அதை எடுத்துட்டு வந்து உங்கள் மஞ்சள் துணியில் எடுத்து வச்சிடுறது. இதை நீங்கள் உங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள், நான் சொல்கிறது உறுதியாக நடக்கும். சரிங்களா? இதோட சேர்த்து நான் உங்களை பாசமாக சொல்கிறதுனா, வெல்த் உங்களுக்கு நல்லா ஜென்ரேட் ஆகணும்னா புரிஞ்சுக்கணும் அன்பர்களே. நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தான் சொல்கிறேன், ஊர்க்குருவி பருந்து ஆகாது. அப்போ இந்த பூஜையை செய்யறதுனால பெரிய லெவல்ல உங்களுக்கு மாற்றம் வருமானா உங்களுடைய ஷட்பலத்தை பொறுத்து தான், அந்த ஜாதகத்தின் அளவை பொறுத்து தான் முன்னேற்றம் வரும். எனினும் அந்த ஜாதகத்தையும் நீங்க நல்லபடியா பார்த்துட்டு அந்த தனஸ்தானம் எப்படி இருக்கு, அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாநாதன் நடக்குது, என்ன புத்திநாதன் நடக்குது, அது ரொம்ப வேகமா அடிக்கக்கூடிய காலங்கள்ல இருந்தா இந்த பரிகாரங்கள் கம்மியா தான் வேலை செய்யும். பட் அதுல ரொம்ப நல்ல காலங்கள் சில பரிகாரங்கள் மூலமாகவோ சில வழிபாடுகள் மூலமாகவோ நீங்க சரி செஞ்சுக்கிட்டு இதையும் சேர்த்து செய்யும் பொழுது ஒன்று கிடைக்கிறதுக்கு பதிலாக 10 கிடைக்கும் நண்பர்களே. இதெல்லாம் நீங்க எந்த ஒரு விஷயம் செய்தாலும் உங்க சுய ஜாதகத்தை இதை நீங்க உடனே என்ன சொல்லக்கூடாது, மேஷராசி அன்பர்களே இது இன்னைக்கு என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னா அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்காத அன்பர்களே. அது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் உங்களுக்கு பேசுமே ஒழிஞ்சு இந்த பொது பலனை வச்சுட்டு மேஷராசி இன்னைக்கு எப்படி இருக்கும், இன்னைக்கு எப்படி இருக்குமோ, நேற்று எப்படி இருந்ததோ அதே தான் இன்னைக்கு இருக்கும். நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு மாயை உலகத்துல நீங்க போய் மாற்றுறதை விட உங்களுடைய சுய ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் உங்க கட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை பார்த்துட்டு தான் இருக்கும். அவங்க தேவையில்லாமல் இந்த வாஸ்து கிஸ்து அது இதுன்னெலாம் போட்டு குழப்பிக்க மாட்டாங்க. சுயஜாதகத்தை 11 மாதத்துக்கு ஒரு தடவை பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த வருஷம் எப்படி பிளான் பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க. வழிபாடை தெரிஞ்சுப்பாங்க, பரிகாரம் பண்ணணுமா பரிகாரம் பண்ணிக்குவாங்க. லைஃப்பை ஸ்மூத்தாக போயிட்டே இருப்பாங்க. இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ரகசியம். பட் நான் அந்த தாந்திரிக மூட்டை விஷயங்கள் சொன்னதையும் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்திலையும் நல்ல நேரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா உங்களுக்கு ஜாக்பாட் தான் நான் சொன்ன விஷயம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார ரீதியாக இன்னைக்கு இருக்கிற நிலையை விட இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இதை நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே ஒரு 48 நாள் நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் இதோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை கொஞ்சம் பயபக்தியோட அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் ஊதுபத்தி காட்டுறது, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு பயபக்தியோட. ஏன்னா இன்றைக்கி பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க போகிறது இல்லை, இதுதான் யதார்த்த உண்மை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடங்களை கொஞ்சம் சுத்தபத்தமாக வைக்கிறது, கேஷ் வைக்கிற இடத்துல அழுக்கு மூட்டையெல்லாம் தூக்கி வைக்காம கொஞ்சம் சுத்தபத்தமாக நீங்கள் அங்கே வைக்க வைக்க எவ்வளோக்கு அவ்வளோ வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மகாலட்சுமி கடாட்சம் வரும், சிவ கடாட்சம் வரும். புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்தால் தான் வரும். அப்படி இல்லை வேற வேற விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ரீதேவி வரமாட்டா, அவங்களோட அக்கா தான் உள்ள வருவா. அப்படிங்கும்போது அது நல்லது கிடையாது. ஸோ அதனால நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வெளியில நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருப்பாங்க. கஷ்டம்னு நம்ம கிட்ட கேட்டு வருவாங்க. நம்ம மனசு இறங்கி இருந்தாங்க வச்சுக்கோங்கன்னு கடன் கொடுத்துருவோம். ஆனால் அந்த கடனை திருப்பி வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். நிறைய உறவுகளும் முறிஞ்சே போயிருக்கு. ஸோ வெளியில கொடுத்த கடன் வந்து நமக்கு திரும்பி வரணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செஞ்சா கரெக்டாக வரும்? அதுக்கு எந்த கிழமையில பண்ணணும் சார்?
அதாவது அன்பார்ந்த நேயர்களே, இப்போ நான் சொல்கிற பரிகாரம் வந்து ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு பலிக்காது, சரிங்களா? நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுற எனக்கு எத்தனையோ நண்பர்கள் உண்டு. உங்களுக்குன்னு சில கால்குலேஷன்ஸ் வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதனால இப்போ நான் சொல்கிற பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதே மாதிரி டெய்லி வட்டி கொடுக்குறவங்க, மீட்ரு வட்டி கொடுக்குறவங்க, கந்து வட்டி கொடுக்குறவங்க, இவங்களுக்கு நான் சொல்கிற பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, சரிங்களா? இது நான் யாருக்கு சொல்கிறது உங்களுக்குலாம் பலிக்கும் அப்படின்னா, ஏன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிறவங்களுக்கு they are very knowledgeable. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் ஒரு 10 லட்ச ரூபா அவங்க முதலீடு போடுறாங்கன்னா அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும், அதில் ஒரு 3 லட்ச ரூபா போயிரும் தெரிஞ்சு தான் கால்குலேட்டட் ரிஸ்கில் தான் அந்த தொழிலே பண்ணுவாங்க. அதனால அவங்க இந்த பரிகாரத்துக்கெல்லாம் அவங்க பரிகாரம் தெரிஞ்சவங்க. அதனால அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அவங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் தேவையப்படாது. பட் நான் சொல்கிறது எளியவர்கள், நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எத்தனையோ பாருங்கள், நம்ம எத்தனை பார்க்குறோம். இந்த ஒரு ஆசைப்பட்டு அஜ்ஜோ என் குடும்பத்தில் அதை வச்சு கொடுத்தனே, என்னை ஏமாற்றிட்டானே, இந்த மாதிரி நான் கொடுத்தனே, இந்த மாதிரி இந்த ஃபைனான்ஸ்காரக்காரன் ஓடி போயிட்டானே, இந்த மாதிரி நான் பண்ணனே போயிட்டானே அப்படின்னு எத்தனை நிதி மோசடியை பார்க்குறோம். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் முதல்ல நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நான் தடுக்கிறதுக்கான விஷயத்த சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எப்பயுமே உங்கள்ட்ட பணிவாக சொல்கிறது என்னென்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண விரயம் கண்ணா பின்னான்னு ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா பாதம் தொட்டு வணங்கணும். என்னடா எதையோ சொன்னால் இந்த ஆள் எதையோ சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு இது protection is always better than cure. அப்போது பெரியவா அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா, பெரியவங்கன்னா அவங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. ரெண்டாவது, ஒருவேளை அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திதிகள் கரெக்டாக கொடுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடை டெய்லி பண்ணணும். நீங்கள் சும்மா போய் நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை குலசாமியை கும்பிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் டெய்லி பூஜையில் உங்கள் குலசாமி வழிபாடை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, சிவபார்வதி வழிபாடை வீட்டில் இன்றியமையாத வழிபாடுகளை செய்யத்தான் வேண்டும். அதே மாதிரி வியாழக்கிழமை, நான் சொல்கிறது வந்து வியாழக்கிழமை, நான் சொல்கிறது 18 சித்தர்கள். நீங்கள் இதுக்கப்புறம் தான் அந்த ஷீரடி சாய்பாபா அவர் இவர் வரலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஆதி காலத்து கணக்குக்கு தான் நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. ஏதோ ஒரு ஹீரோ போனார், ஷீரடி சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணார், உடனே அவர் கோடீஸ்வரர் ஆயிட்டாரு, இதெல்லாம் நம்ம நம்புறது இல்லைங்க. 18 சித்தர்களா அதெல்லாம் இன்னைக்கு கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஷீரடி சாய்பாபாவா 10 வாரம் கும்பிடுங்க, உடனே நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுங்கன்னா, இது யாருக்கு கோடீஸ்வரன் ஆகுறாங்க? அந்த கோயில் வச்சிருக்கவங்க தான் கோடீஸ்வரன் ஆவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது கமர்ஷியல், அதுக்குள்ளெல்லாம் நான் உங்களை சொல்லவே மாட்டேன். நான் சொல்கிறது 18 சித்தர்கள், அகத்தீஸ்வரராக இருக்கலாம், காகபுஜண்டாராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகளை தயவு செஞ்சு உங்கள் ஆற்றுல நீங்கள் செய்யணும். நான் சொல்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தர்மங்கள் கொஞ்சம் செய்யுங்க. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட 100 ரூபா காசு இருக்கா, ஒரு 10 பேருக்கு 10 ரூபா கூட இல்லாமல் இருக்கவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த இது பண்ணும்போது பெருமை பண்ணக்கூடாது. அது செல்ஃபி எடுத்து உள்ளே வெளியே போட்டு காட்டுறதுல இல்லை. அப்போ நீங்கள் நல்ல விஷயம் சொல்லும் போது அவங்க ஏங்க நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் அந்த சித்தரை பெருமைப்படுத்தணும். காகபுஜண்டர் சொன்னாருங்க, அதனால நான் அந்த பண்ணுறேன், நீங்களும் நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த சித்தரை நினச்சி நல்லா பண்ணுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அகத்தீஸ்வரர் சொன்னாருங்க, அதனால செஞ்சேங்க, நீங்கள் வருங்காலத்தில் நல்லா இருந்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் நினச்சி தர்மம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மனிதனுக்கு உதவி செய்யறதுக்கு தான் சித்தர்கள் இருந்தாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை செய்ய செய்ய தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்ட மாட்டீங்க ஃபர்ஸ்ட். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்க சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்போ இந்த நேரத்தில் விழணும், இந்த மாதிரி ஏமாந்து போகணும்னு விதி இருந்தால் ஏமாந்து தான் போவீங்க. இந்த கிழமை இல்லை, எந்த கிழமையில காசு கொடுத்தாலும் மாட்டிக்குவீங்க, சரியா? ரெண்டாவது, இப்போ இது வந்து தடுக்கிறதுக்கான விஷயங்கள். சரி, ஒருவேளை மாட்டிக்கிட்டீங்க, மாட்டிக்கிட்டதுல எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது கெடுக்குதுன்னு பார்க்கணும், சரிங்களா? அந்த டயத்துல எது கெடுக்குது, அந்த பிளானட் எந்த பிளானட் கெடுக்குதுன்னு உங்க ஜோசியர் சொல்லி இருந்தால் அந்த பிளானட்டுக்குள்ள நாள், அந்த நாள்ல காலையில் 6 to 7 இல்லை மதியம் 1 to 2 இல்லை நைட்டு 8 to 9 இந்த நேரங்கள்ல சிவபார்வதியை மனசார நினைச்சிட்டு காசு எடுத்து வைக்கிறதும், உங்க குலதெய்வத்தை நினைச்சு காசு எடுத்து வைக்கிறதும், உங்க வீட்டு சாமியை நினைச்சாதான் ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு தெய்வங்கள் இருப்பாங்க, அந்த தெய்வங்களை நினைச்சு வீட்டு சாமியை எடுத்து வைக்கிறதும், இதை நீங்க ஒரு 6 வாரங்கள் எடுத்து வைக்கிறதும் மாற்றங்களை கொடுக்கும், சரிங்களா? இல்லைங்க எனக்கு ஜாதகமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர் முருகனை மனசார நினைச்சு நீங்க கார்த்தால 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 காலங்கள்ல தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு வந்து தயவு செஞ்சு எனக்கு இது கிடைக்கிறதுக்கான பாதையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, காசை எடுத்து சிகப்பு கலர் துணியில போட்டுட்டே வாங்க. இந்த 6 வாரங்கள் நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே கடவுள் கருணையில, அந்த திருச்செந்தூர் முருகன் கருணையில இதற்கான பாதையை கொடுப்பார். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எப்பயுமே தெய்வ மனுஷ ரூபேனா அப்படிங்கும்போது இதை நீங்கள் பார்க்கணும்னு உங்களுக்கு விதிப்பயன் இருந்தால் தான் பார்ப்பீங்க, சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதோட புகழ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். அப்போ சில பேருக்கு 6 வாரம் இல்லாமல் 7 வாரம் ஆகலாம். ஆனால் இதுக்கான பாதை கிடைக்கும், அதை க்ளூவாக வச்சுப்போங்க. ஆனால் சுயஜாதகத்தில் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு விதி இருந்திருந்தால் மன்னிச்சுக்கணும் அன்பர்களே, அதில் ஆழமாக நீங்கள் வீழ்ந்து தான் போகணும்னு இருந்தால் நீங்கள் எந்த கிழமையில கொடுத்தாலும் அது திருப்பியும் வராது, நீங்கள் என்னதான் பண்ணாலும் அது ரிட்டர்ன் வராதுங்கிறது வருத்தமான உண்மை. ஆனால் சுயஜாதகத்தில் அது திருப்பி வரணும்னு இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகள் பண்ணும் பொழுதும் சில பரிகாரங்கள் பண்ணும்போதும் கண்டிப்பாக அதை வெளியே எடுத்துடலாம்.